Hi, hello, I am doctor Narayanasamy. இன்றைக்கி வந்து பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னா, இப்போ சம்மரில் வர ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்கிட்ட என் ஃப்ரெண்ட்ஸு அண்ட் எவ்வளோ பேஷண்ட்ஸு கேட்குற டவுட் என்னென்னா, சார் சம்மரில் வந்து சம்மர் வந்தாலே, இந்த வெயில் காலம் வந்தாலே தலை ஃபுல்லாக இச்சிங்காக அரிப்பாக இருக்குது, அப்புறம் வந்து தலை ஹீட் ஆகுது, முடி கொட்டுது, dandruff அதிகமாக இருக்குது, அதுக்கு எதனா சொல்யூஷன் சொல்லுங்கள், அது எதனா நேச்சுரல் டிப்ஸ் மாதிரி சொல்லுங்கள், அப்படி தான் வந்து என்கிட்ட எவ்வளோ பேர் கேட்டாங்க. அதனால ஒரு ஒரு சிம்பிளான ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன், கேட்டுக்கோங்க. இந்த dandruff வராமல் தடுக்கணும்னா வாரத்துக்கு மூணுலேருந்து நாலு முறை வந்து தலை குளிச்சுக்கோங்க. நிறைய தலைமுடிகளை அழகுபடுத்தக்கூடிய பொருட்களான அந்த ஹேர் ஜெல்லு, காஸ்மெட்டிக்ஸு இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெஸ் இல்லாத இருங்க. ஸ்ட்ரெஸ்ஸு கூட skin அண்ட் ஹேரை வந்து அஃபெக்ட் பண்ணும். அதிகமாக தலையை வந்து சொரியாதீங்க, தலையை ஸ்க்ராட்ச் பண்ணாதீங்க. இந்த dandruff-ஐ கம்மி பண்ண எளிமையான வழி இருக்குது. நியர்பையில் இருக்கக்கூடிய டாக்டரை பார்த்துட்டு அதுக்கான ஆன்டிஃபங்கல் ஷாம்பு கொடுப்பாங்க, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அதர் மெடிக்கேட்டட் ஷாம்பு கொடுப்பாங்க அண்ட் விட்டமின் சப்ளிமெண்ட் கொடுப்பாங்க, அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மற்றும் செபோரிக் டெர்மடைட்டிஸ் மாதிரி உங்கள் scalp அஃபெக்ட் ஆயிருந்துச்சுன்னா ஆயில் அப்ளை பண்ணக்கூடாது. ட்ரை ஸ்கின்னால் dandruff வந்துச்சுன்னா neem oil, amla oil, coconut ஆயில்லாம் use பண்ணலாம். இது எப்படி யூஸ் பண்ணணும்னா தேர்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் தலையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சிடுங்க. அதிகமாக டஸ்ட் அண்டு அதர் கெமிக்கல் ஏரியாவில் எக்ஸ்போசர் ஆனால் ஸ்கின்னை வந்து கவனமாக கையாண்டு dandruff வராது தடுத்துக்கோங்க. இந்த dandruff மற்றும் scalp இச்சிங் ப்ராப்ளத்துக்கு ஹோமியோபதி மெடிசனும் இருக்குது. ஹோமியோபதி ஷாம்பு, ஹேர் ஆயில் இருக்குது. ஹோமியோபதியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜபராண்டி ஆன்டி dandruff ஷாம்பு இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஜப்ராண்டி ஹேர் ஆயில் இருக்குது, B and D hair oil, arnica hair oil, அதேமாதிரி எவ்வளோ மெடிசன்ஸ் இருக்குது. அண்டு இன்டர்னல் மெடிசன்ஸும் வந்து நாங்கள் கொடுப்போம். உங்களுடைய பர்சனலைஸ்டு, உங்களுடைய case taking, complete history, physical general, mental general, characters பர்டிகுலர்ஸ்னு டீட்டெயிலாக கேஸ் டேக்கிங் எடுத்துகிட்டு அந்த ரூட் காசை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மெடிசனும் கொடுப்போம். அப்போ வந்து என்ன ஆகும்னா அந்த scalp இச்சிங், dandruff-லாம் வந்து நல்லாவே வந்து ரெடியூஸ் ஆகும். அதே போல் தலைமுடி உதிர்தல், puchi vettu, அதாவது alopecia areata and greying of hair, இளநரை பிரச்சனைக்கு அண்ட் இந்த மாதிரி hair fall ஆகுறது, இதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு எளிமையாக நிறைய மருந்துகள் இருக்கிறது. நேச்சுரலாக சரி பண்ண ஹோம் ரெமெடி என்ன பண்ணலான்னா, ஒரு வேப்பிலை, அதாவது வேப்பிலை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வேப்பிலையை வந்து ஃப்ரெஷ்ஷான வேப்பிலையை வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்துடுங்க. அந்த வேப்பிலையை வச்சுட்டு நல்லா வந்து அதை வந்து பேஸ்ட் பண்ணிவிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம தலையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நல்லா ஊற வைங்க. ஊற வச்சுட்டு தலையை வாஷ் பண்ணுங்கள். இதை வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த dandruff வந்து குறையும் நல்லாவே, அண்ட் அந்த இச்சிங் சென்சேஷனும் வந்து குறையும், பாடி ஹீட்டு வந்து கம்மி பண்ணும்.
இதெல்லாம் வந்து இந்த இந்த வேப்பிலை டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இல்லைன்னா இன்னொரு ஃபார்ம்லேயும் யூஸ் பண்ணலாம். அதே வேப்பிலையை வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து சுடு தண்ணி வச்சுக்கோங்க. சுடு தண்ணியில் கொஞ்சம் வேப்பிலை வந்து நல்லா போட்டுட்டு அந்த சூடாகின தண்ணியில் வேப்பிலையை போட்டுட்டு ஒரு நல்லா சூடாகின பிறகு அது கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணியை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுங்கன்னா தலையை வந்து வாஷ் பண்ணி பாருங்கள். அப்போயும் வந்து அந்த dandruff வந்து கம்மியாகும். அப்போ தலை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அது கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். பட் அதுக்கப்புறம் வந்து நல்லாவே அந்த வந்து dandruff வந்து குறையும். இது வாரத்துக்கு வந்து இது இதனாச்சும் ரெண்டு நாள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். எதுக்கு நான் இந்த நீம் அதாவது வேப்பிலையை வந்து யூஸ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வேப்பிலையில் வந்து anti fungal and anti bacterial agents இருக்குது. இதனால இதை யூஸ் பண்ணுறது மூலிமா அந்த scalp இன்ஃபெக்ஷனும் ரெடியூஸ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா இதனால வந்து இச்சிங் வந்து ரெடியூஸ் ஆகிடும். அந்த dandruff உம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதில் anti fungal and anti bacterial properties இருக்கிறதுனால இந்த வேப்பிலையில் dandruff உம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அண்டு தலை அரிப்பு அண்டு தலை ஹீட்டாக இருக்குல்ல, அதனால இந்த இது வந்து என்ன பண்ணுவோம்னா அந்த வேப்பிலையில் வந்து நேச்சுரல் கூலிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால பாடியை வந்து கொஞ்சம் கூல் பண்ணும். இந்த வேப்பிலை எதுக்கு நான் யூஸ் பண்ண சொல்கிறேன்னா, இது ஒரு நேச்சுரலான ஒரு ரெமடி தான். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கல்ஸும் இல்லை, அண்ட் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை. அதனால யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரெடியூஸ் ஆகும். நான் மேலே சொன்னதை வந்து வீக்லி டூ டைம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஷாம்பு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதை வந்து கம்மி பண்ணிக்கணும். ஷாம்பு அதிகமாக யூஸ் பண்ணோன்னா scalp வந்து ட்ரை ஆகும். அதனால் வந்து ஷாம்பு வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அண்டு வந்து வாட்டர் வந்து நல்லா குடிங்க, டீஹைட்ரேஷன் ஆகாது, நல்லா வாட்டர் இன்டேக் பண்ணுங்கள். அண்டு ஸ்பைசி ஃபுட்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸ்பைசி ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த கேர்டு அண்டு பட்டர் மில்க்கு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அண்டு வெண்பூசணி எடுத்துக்கலாம். அண்டு நேச்சுரலாக anti oxidant anti fungal properties உடைய நேச்சுரல் ஃபுட்ஸ் எவ்வளோ இருக்குது அதெல்லாம் வந்து நல்லாவே எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம எதனாலலாம் வந்து இந்த hair fall வருது, அந்த hair ஃபாலை எப்படி வந்து ஈஸியாக ட்ரீட் பண்ணலாம் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன்.